இது என்ன வண்டினா ஸ்கூட்டி பெப்பு வண்டி. பெப்பில் BS4 பழைய மாடல் இல்லை, இந்த BS6க்கு முன்னாடி உள்ள டைப்பு. இதில் என்ன பிரச்சனை வந்துச்சுனாக்க, வண்டி ஸ்டார்ட் ஆகலைன்னு ஃபோன் பண்ணாங்க. நான் போய் பார்த்தேன், வண்டியில் கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னு சொல்ல, கரண்ட் வரல. கரண்ட் வரலன்னா இதில் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஏன்னா பழைய ஸ்கூட்டிலையும் சரி, இப்போ புது மாடல் BS6 இல்லாமல் BS4லையும் சரி, ஒரே கம்ப்ளைண்ட் தான் வருது. ஆனால் வயர்கள் மாறுது. பழைய மாடலுக்கு வேறு வயர் வரும், இந்த மாடலுக்கு வேறு வயரு. இது எப்படி என்ன விவரம் பார்க்கணுன்னாக்க, முதல்ல வந்து இந்த சிடி யூனிட் இருக்குது பார்த்தீங்களா? சிடி யூனிட் வந்து வயரை வந்து நல்லா செக் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் இழுத்து இழுத்து பார்க்கணும். இழுத்து பார்க்கும்போது இந்த வயர் கட்டாச்சு. ஆனால் கம்ப்ளைண்ட் இது இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வயர் இந்த லைட்டாக இழுத்து இந்த வயர் கட்டாச்சு, தொடுத்துக்கிட்டு இருந்துக்கும் போலுக்கு இழுத்தேன் கட்டாச்சு. இந்த வயரை ஒன்று ஜாயின் பண்ணி இந்த ஜாயின் பண்ணிட்டேன், அது இணைச்சிட்டேன். ஆனால் கரண்ட் வரல. அப்போமா கரண்ட் வரலைங்கிறப்ப நீங்கள் என்ன செய்யணும்னாக்க, இந்த இருக்குது பார்த்தீங்களா பவர் காயிலுக்கு போகிற லைனு. ஆமாம், இதில் என்ன செய்யணும், இந்த ஆரஞ்சு கலர் வயர் இருக்கா, இதில் வந்து டெஸ்ட் லேம்ப் வச்சு பார்க்கணும். சாவி ஆன் பண்ணி இதில் டெஸ்ட் லேம்ப் வச்சா கரண்ட் வரணும், பேட்டரி கரண்ட் வரணும். இதில் பழைய மாடலுக்கு காயில் கரண்ட்டு, இதுக்கு வந்து பேட்டரி கரண்ட்டு, இந்த ஆக்டிவா அந்த மாதிரி டைப்பில் போட்டிருக்காங்க. ஆமாம், இந்த டெஸ்ட் லேம்பில் வச்சு பார்க்கணும், நல்லா தெரிஞ்சுக்குங்க. டெஸ்ட் லேம்ப் வச்சு இந்த ஆரஞ்சு கலர் வயலில் பவர் காயிலுக்கு போகிற வயலில் கரண்ட் வரலேன்னா வச்சு பார்த்து இதில் வரலேன்னு வச்சுக்கிறோங்க. அப்படி இங்கே சிடி யூனிட்டுக்கு வந்துடணும். சிடி யூனிட்டுக்கு வந்து இந்த வயர் போட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சிடி யூனிட்டில் ஆரஞ்சு கலர் வயர் இருக்குது. இதுலேயும் சாவி ஆன் பண்ணால் டேரெக்டாக மெயின் வரணும். ஆமாம், இதுலேயும் மெயின் வரல. இதில் நான் இந்த டேரெக்டாக போட்டு செக் பண்ணி பார்த்தேன் பார்த்தீங்களா, டேரெக்டாக எடுத்து இதில் டெஸ்ட்டில் வச்சு பார்த்தேன். அப்போம்போது லைன் வரல. அதோட என்ன பண்ணனாக்கா, இது எது இதில் இந்த காயில் ஃபால்ட்டாக இந்த லைன் வராதான் ஃபால்ட்டான்னு எப்படி செக் பண்ணுறதுன்னா, அந்த லைன் அதில் கோர்த்து வச்சுருக்கேன்னா இந்த பாருங்க. இப்போ வந்து அந்த ஆரஞ்சு கலர் வயரில் லைனை ஒரு லைன் வயர் சொருகி வச்சுருக்கேன். சொருகி வச்சு நீங்கள் என்ன செய்யணும், டேரெக்டாக வந்து பேட்டரி மெயினில் தாராளமாக வைக்கலாம். பேட்டரி மெயினில் தாராளமாக வச்சு நீங்கள் வந்து கிக்கர் அடித்து இல்லை செல்ஃப் போட்டு கரண்ட் வந்துச்சுனாக்க இதுக்கு வர மெயின் ஒயரு வரலன்னு அர்த்தம். இந்த ஆரஞ்சு கலர் வயரில் டேரெக்டாக மெயின் வரும். சாவி ஆன் பண்ணால் நல்லா கேட்டுக்கிறங்க. டேரெக்டாக வர மெயின் ஒயரு வரலேன்னு அர்த்தம். இது வரலேனாக்க நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வயரு அடிஷனாக வயரு சொருவி அந்த லைனில் சொருவி மாட்டி இந்த பர்க்காயில் என்னெல்லாம் மாட்டிடணும். மாட்டிட்டு நீங்கள் டேரெக்டாக இப்படி பேட்டரி மெயினில் வைக்கலாம். பேட்டரி மெயினில் டேரெக்டாக வச்சு வண்டி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆச்சுனாக்க சாவி லைனில் வந்து வரும் தெரியுமா, அதே கலர் ஆரஞ்சு கலர் வயர் சாவிலேருந்து வெளியாகும். அந்த வயர் எங்கேயோ இடையில கட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணாலே போதும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இல்லாட்டி இங்கே தனியாக நீங்கள் மெயின் எடுத்து போடஞ்சா போடலாம். ஆனால் அங்கே என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் போடணும். நல்ல விஷயத்தை தெரிஞ்சு கரண்ட் வரலேன்னா ஆமாம் வயரை முதல்ல இழுத்து பார்க்கணும். சீடியில் கயிறை இழுத்து பார்க்கணும், எது கட்டாயிருக்கா பிசு. ஏன்னா வயர் ரொம்ப நாள் ஆச்சுன்னா இத்து போயிடும். சமயத்தில் இந்த விட்டுருக்கு பற்றிலாம் அந்த மாதிரி ஆயிரும். அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு கரண்ட் இல்லைனாக்கு இந்த ஆரஞ்சு கலர் வயரில் பேட்டரி மெயின் வருதான் பார்க்கணும். பேட்டரி மெயின் இதில் வரலேனாக்கு அடுத்த ஸ்டெப்பு சிடி யூனிட்டுக்கு போயிடணும். சிடி யூனிட்டில் இந்த ஆரஞ்சு கலர் வயரில் பேட்டரி மெயின் வருதான் பார்க்கணும். சாவி ஆன் பண்ணால் மெயின் வரும். டெஸ்ட் லேம்ப் வச்சு பார்க்கணும். வச்சு டெஸ்ட் லேம்ப் எரியலைனாக்கு இப்போ தனியாக வயர் அதில் சொருவி பேட்டரி மெயினில் தாராளமாக இங்கே ஒன்றும் பயம் கிடையாது. நான் இப்போ அப்படி தான் செக் பண்ணி இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணேன்.
தாராளமாக இப்படி வச்சு செக் பண்ணிங்கன்னா கரண்ட் வரும். அதான் டெஸ்ட் லம்பு அந்த ஆரஞ்சு கலர் வயரில் கரண்ட் வராமல் இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா கரண்ட் கண்டிப்பாக வரும். வந்து வண்டி ஷார்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த பேட்டரி மெயின் ஒயர் இப்போ ஃபுல்லாக கட் ஆகிடுச்சு, சரி பண்ணிட்டேன். சாவிலேருந்து வெளியாகிற அந்த ஆரஞ்சு கலர் வயரில் வெளியாகும். பேட்டரியிலேருந்து இன்னும் போய் அவுட்டு வெளியாகும். அவுட்டு தான் இது ஆரஞ்சு கலர் வயரு. அந்த வயர் வெளியாகிற வயர் கட் ஆயிருந்துச்சு. நான் நேற்று நைட்டு அந்த வேலையை முடிச்சிட்டேன். அதனால அதை வீடியோ எடுக்க முடியல. அது கட் ஆயிடுச்சுன்னா என்ன எலி கடிச்சு வச்சுருந்துச்சு. அதை சரி பண்ணவும் இப்போ இதில் கரண்ட் தாராளமாக வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா இப்போ டேப் போட்டு தான் மாட்டினேன். அதனால் கரண்ட் வரலன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட். வேறு காயில்லாம் இது போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏற்கனவே காயில் எதுவும் மாற்றிட வேணாம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காயில் எதுவும் மாற்றிட வேணாம். லைன் இதில் மெயின் ஒயர் வரணும். டெஸ்ட் லம்பு வச்சும்போது இதில் லைன் வரணும். வரலேன்னா டேரெக்டாக பேட்டரியில் மெயின் கொடுத்து ஷார்ட் பண்ணுங்கள். ஷார்ட் ஆகிடுச்சுனாக்க அதுக்கு வர வயர் எங்கேயோ கட் ஆகிருக்கு. அந்த சாவியில் எனக்கு அந்த இடத்துல பிரித்து பார்த்தாலே தெரியும். அப்படி வரலேன்னு வச்சுக்கோங்க, சாவியில் பிரித்து வயர் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தாராளமாக அந்த ஆரஞ்சு கலர் வயர்லேருந்து இங்கேருந்து ஒரு மெயினை எடுத்து பக்கத்தில் போகிற மெயினில் நீங்கள் இணைக்கலாம், ஜாயின் பண்ணலாம். இல்லை அங்கேருந்து டேரெக்டாக கொண்டு வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் வெளியாகிற மெயினில் இருக்கணும், இன்னில் கொடுத்துடக்கூடாது, அவுட்டில் கொடுக்கணும். ஆமாம், இவ்வளோ தான் இதில் விஷயம். நன்றி, வணக்கம்.